அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கவிஞர் தமிழ் மன்னன் நாதன் ரகுநாதன். நமது தமிழ் உலக மையம் சேனல் நடத்தும் அலைபேசி கவியரங்கில் நமது நான்காவது தலைப்பு வாழ்வுதனை சூது கவ்வும். முதல் கவியாளராக கவிஞர் அகரிசி ஆலம்பாபா அவர்களை கவிதை வாசிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் உலக மையம் யூடியூப் சேனலுக்கும் கவியரங்க நடுவர் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவியரங்க தலைப்பு வாழ்வுதனை சூதும் கவ்வும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதும் கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். உன்னை அழிக்க நினைப்பவர்களை பற்றியே எண்ணிக்கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கை பயணத்தை தடுமாறாமல் தடம் பதித்து செல், வெற்றி கொள்வாய். உன்னை ஏளனமாய் பேசுபவர்களைப் பற்றியே கவலை கொண்டு முடங்கி விடாதே. உன்னுள் இருக்கும் திறமைகளை வளர்த்து முன்னேறத் தொடங்கு, வெற்றி நிச்சயம். உன்னை கெடுத்தவர்களை பழிவாங்க துடிக்காதே. அவர்கள் முன் நேர்மையாக நீ வாழ்ந்து காட்டு. உன் வெற்றியே தோல்விகளில் அனுபவத்தில்தான் கிடைக்கப் போகிறது. உன் உடைமைகளை இழந்ததை பற்றி கவலைப்படாதே. இவ்வுலகில் வெவ்வேறு உடைமைகளை எடுத்துக் கொள்ளப் போகிறாய். உன் உறவுகளை பறிகொடுத்ததை பற்றி வருந்தாதே. இவ்வுலகில் புதிய உறவுகள் மூலம் பேரானந்தம் அடையப் போகிறாய். உன் பிறவி கடமைகளை திடத்துடன் செய். உன் குடும்ப கடமைகளை மகிழ்வுடன் நிறைவேற்று. உன் தொழில் பணிகளை பொறுப்புடன் அறத்துடன் செய். உலகத்தை நேசி, உயிர்களை நேசி, பகிர்ந்து வாழ். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். நன்றி.